compass அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கவராயத்தையும் மற்றும் ஒரு அளவுகோலையும் பயன்படுத்தி செங்குத்து கோடு ஒன்று வரைய போகிறோம். கொடுக்கப்பட்ட கோட்டுக்கு இணையான செங்குத்து கோடு வரையறதுக்கு நாம ஒரு கோட்டில் உள்ள ஏதாவது ஒரு புள்ளியை தேர்வு செஞ்சு அந்த புள்ளிக்கு சம தூரம் உள்ள கோட்டில் ரெண்டு வெட்டும் கோடுகளை போடணும். இது கோட்டில் வெட்டுனாலே போதுமானது. எங்கே வெட்டுது அப்படிங்கிறது ஒன்றும் முக்கியம் இல்லை. சரி, நாம் இப்போ ஒவ்வொன்றா செய்யலாம். இப்போ கவராயத்தை வச்சு ஒரு வட்டத்தை போடுறேன். அதில் ஒரு புள்ளியையும் தேர்ந்தெடுத்துக்கலாம். நாம விரும்புகிற அளவுக்கு ஆரத்தையும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். நாம இப்போ இதே போல இன்னொரு வட்டத்தை வரையலாம். அப்புறம் எங்க இந்த வட்டமும் கோடும் வெட்டுதோ அங்க ஒரு புள்ளியை குறிச்சிக்குவோம். இப்போ எந்த இடத்துல இந்த ரெண்டு வட்டமும் வெட்டுதோ அந்த ரெண்டு புள்ளிங்களும் மைய புள்ளியிலிருந்து சம தூரத்துல இருக்குது இல்லையா? அடுத்து ரெண்டு மைய புள்ளிங்களையும் இணைக்கிற மாதிரி ஒரு கோடு வரையலாம். இப்போ பார்க்குறப்போ அந்த கோடு நம்மளோட முதன்மை கோட்டுக்கு செங்குத்தா இருக்குது. விடைய சரி பார்க்கலாமா? சரியான விடை.